நம்ம magizhvanamத்துல வாழை மரம் வந்து நிறைய varieties இருக்குங்க. ரஸ்தாளி, தேன்வாழை, மலைவாழை, நேந்திரம், செவ்வாழை, பச்சை நாடா, ஏலக்கி வாழை, முந்தன், பூவன் பழம் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 வெரைட்டி இருக்குங்க. இதுல 1 2 நான் விட்டாலும் விட்டுருப்பேங்க. எனக்கு அது தெரியல, எனக்கு தெரிஞ்சது தாங்க இருக்கு. இதுல வந்து நேந்திரனும் செவ்வாழையும் வந்து இன்னும் தார் வந்து எதுவும் போடலைங்க. அதுல நேந்திரம் வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து அவ்வளவா செட் ஆகவே இல்லை. மரமும் நல்லாவே ஊக்கமா வரமாட்டேங்குதுங்க, healthy யா இருக்க மாட்டேங்குது. செவ்வாழை ஆனா healthy யா இருக்கு, இன்னும் தார் எதுவும் போடல. இதுல வந்து ஒரு 10 தார் போட்டுச்சு அப்படின்னா 4 தார் தாங்க நாங்க நல்லா முழு வளர்ச்சியிலிருந்து பெரிய பெரிய பழமா பறிப்போம். மீதி 5 தார் வந்து காத்துல வந்து உடஞ்சி விழுந்துருதுங்க. நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி கட்டுறோங்க. நிறைய சவுக்கு குச்சி, மூங்கில் குச்சிலாம் வச்சுதான் கட்டுறோம். ஆனா எங்களால பாதுகாக்கலாம் முடியலைங்க. ஆனா மாசத்துக்கு 2 தார், ஒரு தார் இல்லைன்னா 2 தார் வந்து கண்டிப்பா வந்துருங்க. பழங்கள் வந்து நாங்க எப்பயுமே பழுத்ததுக்கு அப்புறம் தாங்க பறிப்போம். ஒரு பழம் பழுத்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பறிப்போங்க. அதுலயுமே சில பழங்களை வந்து ஒரு சமயம் பார்க்காம விட்டுட்டோம்னா பறவைகள் வந்து நிறைய வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் பறிப்போம். பழங்கள் வந்து ரொம்ப சுவையாகவும் டேஸ்டாகவும் இருக்குங்க. தண்டும் ரொம்ப நல்லா இருக்கும். பூக்களும் வெரைட்டியை பொறுத்து சில பூக்கள்ல கசப்பு தன்மையும் இருக்குங்க. எங்க வீட்டுல எப்பயுமே மட்டன்லாம் சமைச்சோம்னா வாழை இலையில தாங்க சாப்பாடு. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.